இன்று நாம் சூப்பரான ஒன்றை பற்றி அறிய போகிறோம். சிறுதானியங்கள். சிறுதானியங்கள் நீண்ட காலமாக நமது பூமியில் இருக்கும் ஒரு உணவுப் பொருள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு முக்கிய உணவாக இருந்து வருகிறது. ஆனால் அவை ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை தெரியுமா? ஏனெனில் அவை சுவையானது மட்டுமல்ல, மிகவும் ஆரோக்கியமானதும் கூட. அவை உணவு உலகின் சூப்பர் ஹீரோ. உடலில் உள்ள கெட்ட விஷயங்களை எதிர்த்து போராடி நம்மை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கிறது. கூடுதலாக அவை எளிதில் வளரக்கூடியவை. அதாவது அவை நமது பூமிக்கும் நல்லது. அது அற்புதமான விஷயம் அல்லவா? சரி, சிறுதானியங்களின் நன்மை என்னவென்று தெரியுமா? சிறுதானியங்கள் அமில எதிர்ப்பு சக்தி கொண்டது. சிறுதானியங்கள் பசையம், அதாவது குளூட்டன் அல்லாத உணவு வகையைச் சேர்ந்தது. அவை உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும். சிறுதானியங்களில் உள்ள நியாசின், அதாவது வைட்டமின் B3, உடலில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவும். மார்பக புற்றுநோயை தடுக்கும். வகை 2 நீரிழிவு நோயை தடுக்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைப்பதில் பயனுள்ளதாக இருக்கிறது. இதய நோய்களில் இருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இரைப்பை புண்கள் அல்லது பெருங்குடல் புற்றுநோய் போன்ற இரைப்பை குடல் சார்ந்த அபாயத்தை குறைக்கிறது. மலச்சிக்கல், அதிகப்படியான வாயு, வீக்கம் மற்றும் தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகளை நீக்குகிறது. சிறுதானியங்கள் பார்ப்பதற்கு சிறியதாக இருக்கலாம், ஆனால் அவற்றின் நன்மைகள் மிக பெரியது. ஆரோக்கியமான மகிழ்ச்சியான எதிர்காலத்திற்காக இந்த சிறுதானியங்களை நாம் தினம்தோறும் உட்கொள்வோம்.